நான் இறை வார்த்தையின் மீது பற்றுள்ளவனாய் இருப்பேன்னு சொன்னா என்னுடைய நடவடிக்கைகள் எல்லாமே அதை சார்ந்திருக்கும். அதுக்காக நான் சம்பாதிக்காமலோ வேறு சில காரியங்களிலோ ஈடுபடாமல் அப்படியே இருபத்தி நாலு மணி நேரம் உட்கார்ந்துகிட்டு இருப்பேன்னு அர்த்தம் இல்லை. அந்த வாழ்க்கையை கிறிஸ்தவம் போதிக்கவில்லை. இந்த யோகாவில் மொத்தம் எட்டு அங்கங்கள் இருக்கின்றன. அதுல முதலாவது வரக்கூடியது இமயம், சமஸ்கிருத வார்த்தை. அந்த இமயம் அப்படின்னு சொன்னா சாராதிருத்தல், தனியா போய் உட்காருதல். அதனாலதான் அதுக்கு அப்படி ஒரு பேரை வச்சுக்கிட்டு இங்கிருந்து எல்லாரும் இமயமலைக்கு போய் தனியா உட்கார்ந்தால் தங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பரிசுத்தம் கிடைத்துவிடும் என்று நினைக்கிறார்கள். அதை குறித்து கிறிஸ்தவம் போதிக்கவில்லை. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துல பற்றுடையவர்களா இருக்கீங்களோ மற்ற எல்லா வேலைகள், மற்ற காரியங்கள் இதை நீங்க அதற்காக பயன்படுத்துவீங்க, அவ்வளவுதானே ஒழிய வேலை செய்யாம அப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் இதையே ஒரு நோக்கமாய் வைத்துக் கொண்டிருப்பீர்கள் என்று நான் சொல்லவில்லை. சில சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ்டான ஒரு கிறிஸ்டியன் லைஃப் வாழ தெரியாது. கணவனை கூட கவனிக்காம சாப்பாடு போடாம நான் பைபிள் வாசிக்கிறேன்ட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அது ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட். கடைசியில கணவன் விசுவாசியா இருப்பாரு, இந்த அம்மானாலேயே அவிசுவாசியா மாறிடுவார். தேவன் மேலே கோபப்பட்டுருவார் அவர். என்ன ஆண்டவரே, அதுக்காக இப்படியா ஒரு குழந்தை அழுதா கூட இந்த பெண்மணி வந்து பார்க்கிறது இல்லையே, கடைசியில என்ன, நான் பைபிள் வாசிக்கிறேன். அப்படி அல்ல, இது ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட். இது நிறைய இடங்கள் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை இந்த வசனம் போதிக்கவில்லை.